சார், அதாவது நம்மளோட விவாதம் இன்னைக்கு என்னவா இருக்குதுன்னா, கழகம் தோற்றதற்கான காரணம் என்ன? சோ அதுதான் நம்ம வந்து விவாதிச்சுட்டு இருக்கோம். நம்மளும் அதுக்குண்டான டேட்டா தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நீங்க அன்னைக்கு நியூஸ் 7 18 சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்க. கட்சிக்கு வந்து இந்த இரட்டை தலைமை என்பது கட்சியின் வந்து அழிவு பாதை நோக்கி போகுது. அதே மாதிரி ஒற்றை தலைமை தேவை. இப்ப அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இப்ப நமக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஒற்றை தலைமை என்பது வந்து மிக மிக கட்டாயம். அது வந்து வெறும் ஷார்ட் நோட்டீஸ்ல அதை எடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன விஷயம் தான், aiadmk என்பது வந்து இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனக்கு இப்ப அதாவது நேற்று நைட்டு திடீர்னு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ட்வீட் பண்றாரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, உங்களுடைய ஆட்சி வந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்கு வந்து நாங்கள் வந்து உளமாற வாழ்த்துகிறோம் என்று. இது என்ன எந்த வகையில லாஜிக்ன்றதும் புரியல. அதாவது
அங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வேக்கண்டா தாப்பா இருக்கு.
அதேதான் அதேதான். அவரோட உள்ளர்த்தே நல்லாவே தெரிஞ்சுது. ஒருவேளை அவர் வந்து இபிஎஸ்க்கு மறைமுகமா திமுகவிற்கு வந்து மறைமுக ஆதரவாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாரா என்பதுதான் புரியல. கட்சியை அழிப்பதில் இபிஎஸ்ஐ விட ஓபிஎஸ் வந்து மிக தெளிவாக இருக்கிறார். அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் எண்ணத்தை, அவர்களின் வெளிப்பாடை இபிஎஸ் சாரி ஓபிஎஸ் மூலமாக கரெக்டாக காய் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மிக தெளிவாக தெரிகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன அந்த உட்கட்சி பூசல் இப்ப வரைக்கும் அது விடியவே இல்லை. இவங்க என்னைக்குதான் அதுக்கு முடிவே தீர்வு கண்டு எப்ப அதுல இருந்து வெளியே வர போறாங்கன்னு தெரியல. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதிகார வர்க்கம். அந்த அதிகார வர்க்க போட்டி ரெண்டு பேர்த்துக்கும் இப்ப நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. முன்னாடி கொஞ்சமாக இருந்தது, சிறிய அளவில் இருந்த விஷயங்கள் இன்று இந்த வீட்டு சண்டை வீதிக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாலு செவத்துக்கு நடக்கிற சண்டையை வெளியே கொண்டு வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அன்னைக்கு கழகத்தில் மட்டும் சண்டை போட்டது இல்லாம அம்மாவோட சமாதிக்கு போயிருக்காங்க, அங்கேயும் போயிட்டு சண்டை போட்டு வராங்க. இதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமான ரீசன் என்னன்னா, இதுல யாராவது அந்த சமுதாயம் சார்ந்தவர் யாராவது இருந்திருந்தா தயவு செஞ்சு கோவப்பட்டுறாதீங்க. ஏன்னா அது முக்கியமான காரணமே அதுதான். ஏன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரும் ttv தினகரனோடு நேரடியாக மோதிய காரணம். அவங்களோட நேரடியா மோதின ஒரே காரணத்தினால ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் ஓட்டு முழுவதுமாக இழந்திருக்கும். முழுவதுமாக 100% இழந்திருக்கும். அந்த தொகுதி பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, கம்பம், போடி, ராமநாதபுரம், பரமக்குடி, சிவகங்கை, காரைக்குடி, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி.
அப்படி பார்த்தா அப்ப தினகரன் ஒண்ணும் பெருசா ஓட்டு வாங்கலையாப்பா?
அப்படி அந்த பிரிச்ச ஓட்டு தான் நம்ம தோத்துருக்கோம்.
பார்த்தா தினகரன் வாங்கின ஓட்டு ஜாதிய தாக்கங்கள் அப்படிங்கிறது வந்து அதிமுக இருக்கக்கூடாது.
நீங்க கூடாது கண்டிப்பா.
இதுக்கு அஸ்திவாரம் போட்டது சசிகலா, உரம் போட்டது தினகரன், தண்ணி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி.
அது கரெக்ட்.
அதிமுக கட்சி தலைவர் என்பவர் உலகெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழர்களின் தலைவராக பார்க்கப்பட்டார். அதனாலதான் ஸ்ரீலங்கால வந்து ஒரு இன பிரச்சனை, தமிழர் பிரச்சனை நடந்ததுன்னா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு அரசாங்கமும் அதிமுகவும் அதற்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து எடுத்தாங்க. அதனால நம்ம எந்த தனி மனிதர்களையும் விட, அது தினகரனா இருக்கலாம், எடப்பாடியா இருக்கலாம், ஓபிஎஸ் இருக்கலாம், கே.பி. முனுசாமியா இருக்கலாம், தங்கமணி, எல்லாரும் விட கட்சி பெருசு, கட்சி தொண்டர்கள் உயர்ந்தவர்கள். அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட்டாலே இந்த பிரச்சனைகள்லாம் சாதாரணமா காணாம போகும். சரி, பேசுவோம்.
நீங்க சொன்ன அதான் 100%.
இப்போ நான் லாஸ்ட் டைம் பேசியிருந்தாரு, ஒரு அண்ணன் பேசியிருந்தாரு, உங்க தலைமையில வந்து சென்னையில வந்து நம்ம யாரு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நம்ம எதுவும் பேச வேணான்னு இருந்தேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்னோட கருத்து சொல்லிடுறேன். ஏற்கனவே பிரிஞ்சிருக்க ஆள் ஆளுக்கு தனித்தனியா நம்ம தலைமை காட்டணும்னு அவசியமே இல்லை. நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், நம்ம ஒட்டுமொத்தமா கட்சியில தலைமை இடத்துல தனிப்பட்ட முறையில பேசி நம்ம ஒரு கூட்டு முயற்சியா செய்வோமே தவிர சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், நமக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தனிச்சு தனிச்சு காட்டவே வேண்டாம். ஒவ்வொருத்தரும் தனிச்சு தனிச்சு காட்டினா இது சிதறி போயிடும். நான் அது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. அது அதுக்கப்புறம் நீங்க எப்படி முடிவெடுப்பீங்கன்னு தெரியாது.
இல்ல, அதனாலதான் வந்து இவ்வளவு காலமா பாத்தீங்கன்னா நான் பலமுறை சொல்லியிருப்பேன், தனி கட்சி ஆரம்பிக்கிறதோ தனி அணி ஆரம்பிக்கிறதோ என்னுடைய நோக்கம் அல்ல, அதிமுகவை பலகீனப்படுத்துறது நோக்கம் அல்ல. ஒன்றுபட்ட அதிமுக, நீங்க ஜனவரி 31ஆம் தேதி நான் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருப்பேன். ஒன்றுபட்ட அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அதிமுக, தொண்டர்களால உருவாக்கப்படுகிற தலைமை, இந்த நாலு இதுதான் நம்ம வந்து ஒரு திசையை நோக்கி வந்து நம்ம பயணிக்கிறோம். அதுதான் இந்த கட்சியை வந்து பலப்படுத்தும், வலிமைப்படுத்தும்.
இப்போ இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னாக்கா ஒரு முதலமைச்சருக்கே எதிர்கட்சி கொடுத்தாதான் இந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அவரு நல்லவரே கெட்டவரே அதெல்லாம் அப்புறம், யாரால தோத்தது தோக்கலங்கிறதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம். ஒரு முதலமைச்சர் பதவியில இருந்தவருக்கு அந்த தலைமை பதவி கொடுத்தாதான் சரியா இருக்கும். அதுக்கப்புறம் நமக்குள்ள உட்காந்து பேசிக்குவோம் என்ன எதுக்கு. எதுக்கு சொல்றேன்னா, இந்த முதல் முதல்ல இந்த ADMK பிரிச்சதுக்கே முதல் முதல் காரணமே பன்னீர்செல்வம் தான். அவர்தான் முதல் முற்றுப்புள்ளி முதல் புள்ளி அவர் போட்டாரு. பின்னாடி வரிசையா போட்டுட்டு வந்துட்டாங்க, ஒவ்வொருத்தரா போட்டு வந்துட்டாங்க. இப்பவும் பாருங்க, நம்மளுடைய கட்சிக்கு எங்க இருந்தா போன் வருது, அவங்க யாரு நமக்கு சொல்றது, நீ இரு நீ இருன்னு சொல்றது. அத வந்து அதுவே வந்து நமக்கு கேவலம். நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் பொறுப்பெடுக்கணுமே தவிர அடுத்தவங்க வந்து பொறுப்பெடுக்கணும் அவசியம் கிடையாது. அதனால அவங்க அமித்ஷா சொல்லி இப்ப இவங்க அனௌன்ஸ் பண்றாங்க, எத்தனை தடவை முதலமைச்சர் பொறுப்பை நாங்க தான் சொல்லுவோன்றாங்க. வானதி சீனிவாசன் ஓப்பனா டிக்ளேர் பண்றாங்க, நியூஸ்ல எல்லாம் வருது. இப்போ எதிர்கட்சி தலைவரும் நாங்க தான் சொல்றோம். அப்படி அவங்க சொல்ற மாதிரியே நம்ம நடந்துக்கவே கூடாது, அவங்க சொல்றாலையும் வைக்கவே கூடாது ஃபர்ஸ்ட். அப்படி இருந்தாதான் நாம அவங்க கண்ட்ரோல்ல இல்ல அப்படின்னு நம்ம மக்களுக்கே தெரியும்.